சோழ சாம்ராஜ்யத்தின் ஆட்சியை கங்கை முதல் தென்கிழக்கு ஆசியா வரை விரிவுபடுத்திய மாவீரர், வங்காள விரிகுடாவை ஆட்சி செய்த மாமன்னர் ராஜேந்திர சோழனின் புகழை எட்டு திக்கும் எடுத்துரைக்கும் விதமாக இந்த வீடியோவை வெளியிட்டுள்ளார் பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் அவர்கள்.
சோழ சாம்ராஜ்யத்தின் மாபெரும் பேரரசர்களில் ஒருவரான ராஜேந்திர சோழன் தன் தந்தை ராஜராஜ சோழன் விட்டுச் சென்ற அரசை அதன் உச்சத்திற்கு கொண்டு சென்ற ஒரு சரித்திர நாயகன். சோழ பேரரசின் வரலாற்றில் ராஜராஜ சோழனின் மகன் ராஜேந்திர சோழனின் காலம் ஒரு பொற்காலம். ராஜேந்திர சோழனின் மிகப்பெரிய சாதனைகளில் முதன்மையானது அவரது வட இந்திய படையெடுப்பு. சோழர் படை முதன்முறையாக கங்கை நதி வரை சென்று வங்காள தேசத்தை ஆண்ட மகிபாலனை தோற்கடித்தது. இந்த மாபெரும் வெற்றியின் நினைவாக அவர் கங்கை கொண்ட சோழன் என்ற சிறப்பு பெயரை பெற்றார். வெற்றியின் சின்னமாக கங்கை நீரை குடங்களில் கொண்டு வந்து தனது புதிய தலைநகரில் உள்ள பெருவுடையார் கோயிலில் அபிஷேகம் செய்தார். ராஜேந்திர சோழனின் பெருமை இந்திய நிலப்பரப்புடன் நின்றுவிடவில்லை. அக்காலத்தின் மிக சக்தி வாய்ந்த கடற்படையை உருவாக்கி தென்கிழக்கு ஆசியாவின் மீது படையெடுத்தார். கடல் வாணிபத்திற்கு தடையாக இருந்த ஸ்ரீவிஜய பேரரசை தோற்கடித்து கடாரம், சுமத்ரா உள்ளிட்ட பல பகுதிகளை கைப்பற்றினார். இதன் மூலம் கடாரம் கொண்டான் என்ற சிறப்பு பெயரையும் பெற்றார். இந்த வெற்றி இந்திய பெருங்கடலில் சோழர்களின் ஆதிக்கத்தை நிலைநிறுத்தியது. ஒரு தலைசிறந்த நிர்வாகியான ராஜேந்திர சோழனின் கங்கை கொண்ட சோழபுரம் சோழர் கால சிற்பக்கலை மற்றும் கட்டடக்கலைக்கு ஒரு மிகச்சிறந்த எடுத்துக்காட்டு. தனது கங்கை வெற்றியின் நினைவாக சோழகங்கம் என்ற மிகப்பெரிய ஏரியை வெட்டினார். இது பொன்னேரி என்றும் அழைக்கப்படுகிறது. 16 மைல் நீளமுடைய இந்த ஏரி அக்காலத்தின் மிகச்சிறந்த நீர்ப்பாசன தொழில்நுட்பத்திற்கு சான்றாகும். ராஜேந்திர சோழனின் காலம் வீரத்திற்கும் கலைக்கும் நிர்வாகத்திறனுக்கும் ஒரு சிறந்த எடுத்துக்காட்டாகும். கங்கை வரை படையெடுத்து கடல் கடந்து வெற்றிகளை குவித்து கலைநயம் மிக்க கோயிலையும் நீர்ப்பாசன ஏரியையும் உருவாக்கிய அவரது பெருமைகள் தமிழ் மண்ணின் வரலாற்றில் என்றும் ஒளி வீசும் அழியாச் சுடராகும். அவர் வெறும் ஒரு மன்னர் அல்ல, ஒரு சகாப்தம்.
அவரது பெருமையை மேன்மேலும் போற்றும் விதமாக ஆடி திருவாதிரை விழாவில் கலந்து கொள்ளும் நவீன பாரதத்தின் சிற்பி நமது மாண்புமிகு பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்களையும் வரவேற்றிருக்கிறார் பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் அவர்கள்.